யாழ்ப்பாண பரணி அம்மன் ஆலயத்தின் தேரினை கனகர வாகனத்தை கொண்டு இழுத்தார்கள். ஏன் ஐயா இழுத்தார்கள்? ஏனெனில் உயர்ந்த ஜாதிகளுடன் கீழ் ஜாதியும் சேர்ந்து அந்த தேரினை இழுக்க கூடாது. குறிப்பிட்ட ஒரு பாடசாலையில் தாழ்த்தப்பட்டோர் பாடசாலைகள் சேர்க்கப்பட்டார்கள் என்ற ஒரு அடிப்படை காரணத்தினால் உயர்ந்த ஜாதியானவர்கள் அந்த பாடசாலைகளுக்கு தீயிட்டுள்ளனர். சாதி மத பேதங்கள் மூட வளங்கள் தாங்கி நடைபெற்று வரும் சண்டை உலகிதனை ஊதையினால் துரும்பு போல அழகினை கழிப்போம், புதியதாக ஒரு உலகம் செய்வோம் என்று பாரதியார் கூறியுள்ளார். முற்கால கட்டத்தில் கீழ் ஜாதியானவர்கள் மாத்திரமே அந்த தொழிலை செய்கின்றனர். நீதிபதி அவர்களே, இன்று நாங்கள் தாக்கல் செய்த வழக்கானது குற்றவாளி கூண்டில் இருக்கும் சாதியம். அதற்கான காரணம் சமூக சமத்துவத்தை தகர்ப்பதில் பிரதான காரணியாக செயற்படுகின்றமை. நடுவர் அவர்களே, உங்களுக்கு தெரிந்திருக்கும் வைரமுத்து அவர்களின் கவிதை. இருந்தாலும் நான் அதனை இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன். தாழ்த்தப்பட்டவர் ஒதுக்கப்பட்டவர் பண்டை படுக்கையிலே அங்கு வீழ்த்தப்படுவது வெல்லப்படுவது வேறொரு மிமையல்ல என்று அழகிய கவிதையாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் என்னையா? அவர் அந்த கவிதையின் மூலம் ஜாதியின் மூலமாக ஏற்படுகின்ற பல கொடுமைகள் வன்மைகளை எடுத்து கூறுகின்றார். நீதிபதி அவர்களை, நீங்கள் இன்று இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படும் ஜாதியத்தை நிரபராதியாக நினைத்து வெளியே விட்டீர்களானால் வைரமுத்து அவர்கள் தனது கவிதையில் கூறப்பட்ட மாதிரி பல கொடுமைகள் எதிர்காலத்தில் நிகழும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை நடுவர் அவர்கள், நீதிபதி அவர்களே. மேலும் நான் நடைமுறை ரீதியாக ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். தற்போதைய காலகட்டத்தில் முகநூல் மற்றும் பத்திரிகையில் திருமண பிரசுரங்களானவை நடைபெறுகின்றன. அந்த திருமண பிரசுரங்களில் கூட ஜாதியம் என்ற ஒரு விடயமானது அங்கு அடிப்படையாக காணப்படுகின்றது. மேலும் காதல் தொடர்பான திருமணங்களுக்கு இந்த ஜாதியம் என்பது ஒரு மறுக்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதாவது இந்த குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த ஜாதி உடையவர்கள் குறிப்பிட்ட இனத்தையுடைய ஜாதியவர்களை மாத்திரம்தான் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்ற விடயமானது இங்கு காணப்படுகின்றது. காதல் என்பது மனங்களுக்கு இடையிலான உணர்வா அல்லது ஜாதிகளுக்கு இடையிலான உணர்வா என்பது எமது எதிர்க்கட்சி வழக்கறிஞர்களுக்கு தெரியவில்லை போலும். மேலும் நீங்கள் நீதிபதி அவர்களை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள் கே டானிஸ் அவர்களின் சிறுகதைகளை பற்றி. அதில் அவர்கள் ஜாதிகளின் வன்மைகள் கொடுமைகள் பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதாவது பஞ்சமர் ஜாதியை சேர்ந்த கே டானிஸ் அவர்கள் உயர் ஜாதிகள் மாத்திரம் தண்ணீர் எடுக்கக்கூடிய கிணறுகளில் கீழ் ஜாதியான அவர் தண்ணீர் எடுக்க முடியாமை காரணமாக பல கிலோமீட்டர்கள் சென்று வேறொரு கிணற்றில் தண்ணீரை எடுத்து வருகின்றார். இதன் மூலமாக அவர் அனுபவித்த ஜாதியின் மூலமாக அனுபவித்த பல கொடுமைகளை அழகாக சுட்டிக்காட்டியுள்ளார். நீங்கள் இன்று இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படும் ஜாதியத்தை நிரபராதியாக கருதி வெளியே விட்டீர்களானால் இதை போன்ற விடயம் நடக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. நீதிபதி அவர்களே, வேளாண்மை செய்பவர்கள் வேளாளர்கள் எனப்பட்டார்கள். அதாவது ஜாதி அடிப்படையில் தொழில் காணப்பட்டது. இன்றும் அந்த தொழிலானது காணப்பட்டது. ஆனால் இன்றும் அந்த தொழிலை செய்வதற்கு தயங்குகின்றார்கள். ஏனென்றால் முற்கால கட்டத்தில் கீழ் ஜாதியானவர்கள் மாத்திரமே அந்த தொழிலை செய்கின்றனர். எனவே இக்கால கட்டத்தில் நாங்கள் அந்த தொழிலை செய்தால் எங்களை எவ்வாறு அவர்கள் பார்ப்பார்கள் என்ற ஒரு அடிப்படை காரணத்தினால் அந்த தொழில்களை செய்கிறார்கள். என்ன ஐயா இது? செய்யும் தொழிலை தெய்வம் என்பதற்கிணங்க ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு சம்பளமும் வருமானமும் தேவைப்படுகின்றது. இந்த குற்றவாளி கூண்டில் இருக்கும் சாதியமானது ஒரு மனிதனின் உயிர் வாழ்க்கைக்கு முக்கியமானதையா. எனவே இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படும் ஜாதியத்தை நீங்கள் நிரபராதியாக கருதுவது மாற்றுக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது நடுவர்களே. மேலும் சாதி மத பேதங்கள் மூட வளங்கள் தாங்கி நடைபெற்று வரும் சண்டை உலகிதனை ஊதையினால் துரும்பு போல அழகினை கழிப்போம், புதியதாக ஒரு உலகம் செய்வோம் என்று பாரதியார் கூறியுள்ளார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியார் கூறியுள்ளார். பாரதியாரின் கனவானது ஜாதி இல்லாத சமூகம் ஒன்றினை உருவாக்க வேண்டும் என்பது. எனவே நடுவர்களே, நீங்கள் இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படும் ஜாதியத்தை வெளியில் விடுவீர்களானால் பாரதியாரின் கனவு கனவாகவே காணப்படும். அது நிஜமாக வேண்டுமானால் இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுபவர்களுக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை வழங்குவது என்னை பொறுத்தவரையில் சிறந்த விடயமாக காணப்படுகின்றது நடுவர்களே. மேலும் எமது எதிர் வழக்கறிஞர் கூறி சென்றார், பாடசாலைகளில் ஜாதி இல்லை அமன்று, ஜாதி என்பது இல்லை என்பதனால பாடசாலையில் சீருடை வழங்குகின்றார்கள். ஆனால் ஒரு சம்பவத்தை நான் எடுத்துரைக்க விரும்புகின்றேன். 1929ஆம் ஆண்டில் குறிப்பிட்ட ஒரு பாடசாலையில் தாழ்த்தப்பட்டோர் பாடசாலைகள் சேர்க்கப்பட்டார்கள் என்ற ஒரு அடிப்படை காரணத்தினால் உயர்ந்த ஜாதியானவர்கள் அந்த பாடசாலைகளுக்கு தீயிட்டுள்ளனர். எனவே இவர்கள் எவ்வாறையா கூடுவார்கள் பாடசாலையில் ஜாதி இல்லை என்று? அங்கேயும் ஜாதி இருக்கின்றது. கல்வி என்பது அனைத்து மாணவர்களுக்கும் சமமானது. ஆனால் அந்த கல்வியை கூட இன்று இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுகின்ற சாதியானது கிடைக்கப்பெறாமல் செய்கின்றது. எனவே நீதிபதி அவர்களே, நான் மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், இந்த குற்றவாளி கூண்டில் இருப்பவரை நீங்கள் நிரபராதியாக கருதி வெளியே விட்டால் பல கொடுமைகள் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதே எனது கருத்தாக காணப்படுகின்றது. மேலும் நடுவர்களே, யாழ்ப்பாண பரணி அம்மன் ஆலயத்தின் தேரினை கனகர வாகனத்தை கொண்டு இழுத்தார்கள். ஏன் ஐயா இழுத்தார்கள்? ஏனெனில் உயர்ந்த ஜாதிகளுடன் கீழ் ஜாதியும் சேர்ந்து அந்த தேரினை இழுக்க கூடாது என்ற அடிப்படை காரணத்துக்காக பரணியம்மன் ஆலயத்தின் தேரினை கனரக வாகனம் பூட்டி இழுத்தார்கள் ஐயா. ஆனால் அதற்கு முற்பட்ட காலத்தில் ராணுவ படை வீரர்களை கொண்டு அந்த தேரினை இழுத்தார்கள். ஆனால் அந்த ராணுவ படை வீரர்களுக்குள்ளும் ஜாதி குறைந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்று நினைத்து புத்திசாலித்தனமாக செய்கின்றோம் என்ற பெயரில் கனரக வாகனத்தை பூட்டி இழுத்துள்ளார்கள். இதிலிருந்து என்னையா தெரிய வேண்டும்? சமத்துவமானது இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுகின்ற ஜாதிய மூலம் நிலை குலைத்து காணப்படுகின்றது என்பதை எனது கருத்தாக காணப்படுகின்றது நடுவர்களே. எனவே நடுவர்களே, நான் கூற வரும் விடயம் யாதெனில், இந்த குற்றவாளி கூண்டில் காணப்படுகின்ற ஜாதியத்தினை நீங்கள் நிரபராதியாக கருதி வெளியில் விடாமல் அதற்கு மரண தண்டனையோ அல்லது அது ஆயுள் தண்டனையோ கொடுப்பதை எனது சிறந்த கருத்தாக அமைகின்றது. நன்றி.
மன்றின் அனுமதி வேண்டி கணம் நீதிபதி அவர்களே, இன்றைய வழக்கானது மிகவும் சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு வழக்காக காணப்படுகிறது. வழக்கிலே ஒரு சொற்பதம் காணப்படுகிறது. அது யாதெனில் பிரதான காரணி. நம்முடைய கல்வி கற்ற படித்த சட்டத்தரணி சகோதரிகள் பிரதான காரணி என்பதனை நன்கு விளங்கவில்லை போலும் எனக்கு தெரிகிறது. சாதியம் என்பது இந்த சமத்துவத்தை தகர்ப்பதில் ஒரு பக்க காரணியாக செயற்பட்டாலும் கூட இதற்கு அப்பாலே பல்வேறுபட்ட அடிப்படை காரணிகள் இந்த சமூக சமத்துவத்தை தகர்ப்பதில் செல்வாக்கு செலுத்துகின்றன என்பதனை நான் உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அந்த வகையிலே சாதியம் சாதியம் என்று கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். சாதியம்தான் இந்த வழக்குக்கு குற்றவாளியாக காணப்பட வேண்டும் என்றால் சாதியத்திற்கு உரித்தான புள்ளி விவரங்களையோ அல்லது அவற்றிற்கு உரித்தான தகுந்த முறை ரீதியான விளக்கங்களை எங்களிடம் முன்வையுங்கள். அப்போது நாங்கள் சாதியம்தான் குற்றவாளி என்பதனை ஒத்துக்கொள்கிறோம் என்பதனையும் தெரிவிக்கின்றேன். மேலும் மரண தண்டனை எமக்கு தேவையில்லை. ஏனென்றால் சாதியம் இங்கு குற்றவாளி கிடையாது. வெளியிலே இனம், மதம், மொழி என்ற பல்வேறுபட்ட குற்றவாளிகள் சுற்றி திரிய சாதியத்தை எவ்வாறு நீங்கள் குற்றவாளியாக இங்கு நிரூபிக்க முடியும் என்பதனையும் எதிர்த்தரப்புவாதிகளிடம் ஒரு வினாவாக எழுப்ப விரும்புகின்றேன். மேலும் சாதிய இங்கு அந்த வழக்கின் அடிப்படையில் சாதியமானது இந்த குற்றத்தில் எவ்வாறான பங்களிப்பை ஆற்றுகிறது, அடிப்படையான பங்களிப்பை ஆற்றுகிறதா என்பதனையும் நான் உங்களிடம் ஒரு வினாவாக எழுப்ப முயல்கின்றேன். எங்களுடைய சட்டத்தரணி கூறிய வகையிலே நான் மத ரீதியான கருத்துக்கள் நுழைகின்றேன். அதாவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அரசியல் ஜாப்பின் அத்தியாயம் 2 பௌத்த மதத்திற்கான முன்னுரிமைப்படுத்தல் தொடர்பான யாப்பு காணப்படுகிறது. அங்கு அவ்யாப்பை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்க விரும்புகின்றேன். அதாவது இலங்கை குடியரசில் பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. 10ஆம் 14ஆம் உறுப்புரிமைகளுக்கு அமைய அவ்வாறு வழங்கப்படுகின்ற உறுப்புரிமை அனைத்து மதங்களுக்கும் இனங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். ஆனால் தற்போதைய காலகட்டத்திலே பௌத்த மதத்திற்காக வழங்கப்படும் உரிமையானது மற்றைய மதங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதனையும் நான் தெளிவாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மேலும் பல்வகை சமூகம் கொண்ட நாடான இலங்கை நாட்டில் பௌத்த சமயத்திற்கு முன்னுரிமை கொடுத்தும் பௌத்த குருமார்களே இங்கு சட்ட வல்லுநர்களுக்கு அவர்களுடைய சிந்தனைகளை மாற்றி அமைக்க பக்கபலமாக இருக்கின்றார்கள் என்றால் சமூகத்தவர்களையும் அவர்களுடைய நம்பிக்கைகளையும் இவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எம்முடைய இனமும் மற்றைய சிறுபான்மை இனமும் இங்கு மிகவும் பாதிக்கப்படுகிறது என்பதனையும் எதிர்த்தரப்பு சட்டத்தரணிகள் மிகவும் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் இன்று உயர் அரசாங்க பதவிகளில் சிறுபான்மை இனத்தவர்கள் இருத்தல் என்பது எட்டா கனிக்கு கொட்டாவி விடுவது போன்றே அமைகின்றது. இது எமது சமூகத்தை கூறு போடும் செயலாக இருக்கின்றது. எதிர்த்தரப்பு சட்டத்தரணியரே, இது எமக்கு மிகவும் மன வருத்தமான செயலாக காணப்படுகின்றது. tamilar தம் தேசத்தில் அத்து மீறிய நில அபகரிப்பு, விகாரைகளின் நிர்மாணிப்பு மற்றும் உயர் பாதுகாப்பு எல்லை என்ற ரீதியில் காணிகளை அபகரிக்கின்றனர் இந்த பெரும்பான்மை இனத்தினர். இந்த சிறுபான்மை இனத்தவர்களுடைய அவர்களுடைய அடிப்படை உரிமைகள் இங்கு பறிக்கப்படுகின்றன. இவ்வாறு பல்வேறுபட்ட உரிமைகள் காணப்படும் இடத்து, பல்வேறுபட்ட குற்றவாளிகள் வெளியில் சுற்றி திரியும் இடத்து, சாதியத்தை மட்டும் நீங்கள் எவ்வாறு குற்றவாளி என்று குற்றவாளி கூண்டினுள் நிறுத்த முடியும் என்பதனை நான் ஒரு வலுவான வினாவாக எழுப்புகின்றேன். மேலும் வடகிழக்கு பிரதேசங்களிலே, எம்முடைய தாயக பிரதேசங்களிலே அதிகளவான இராணுவ குவிப்புகள், இராணுவ மையங்கள் காணப்படுகின்றன. இவை அனைத்துமே எம்முடைய சமூக மட்டத்தில் சீர்நிலையை குழப்ப சாதியத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் கூவிக்கொண்டிருப்பது தகுந்த செயல் அல்ல என்பதனையும் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இலங்கை பாராளுமன்றத்தில் சட்டங்கள் இயற்றப்படுமானால் மூன்றிற்கு இரண்டு பங்கு பெரும்பான்மை பலமானது அங்கு நிரூபிக்கப்படும். ஆனால் பெரும்பான்மை இனத்தவராக பௌத்தர்கள் இங்கு காணப்பட, சிறுபான்மை இனத்தவர்களாக நாங்கள் இங்கு காணப்படுகின்றோம். இவ்வாறு எங்களுடைய அனைத்து உரிமைகளையுமே இழந்து நாங்கள் சிறுபான்மை இனத்தவர்களாக காணப்பட எங்களுக்குரிய அத்தனை உரிமைகளும் தவிர்க்கப்படுகின்றது. ஆகவே இன்று எம்முடைய வழக்கு ரீதியாக குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கும் இந்த சாதியம் எந்த ஒரு குற்றத்தையும் ஆற்றவில்லை. இங்கு வெளியில் சுற்றி திரியும் பல்வேறுபட்ட குற்றவாளிகளுக்கு சரியான முடிவை நம்முடைய நீதிபதி அவர்கள் வழங்குவார் என்ற நம்பிக்கையில் விடைபெற்று செல்கின்றேன். நன்றி.